அற்புதமான இந்த வாழ்க்கையை முழுமையாக அனுபவித்து வாழ்வது என்பது ஒரு கலை. அதை கற்றுத் தேர்ந்தால் மட்டுமே வாழ்க்கையை நாம் விரும்பியது போல் உருவாக்கவும் முடியும். நம் வாழ்க்கையை நாம் தான் உருவாக்குகின்றோம் என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? அப்படியே தெரிந்திருந்தாலும் நம்மால் அதை ஏற்றுக்கொள்ள முடிந்ததா என்பது கவனிக்க வேண்டிய ஒன்று. மனிதனின் வாழ்க்கை கொண்டாடப்பட வேண்டிய ஒன்று என்பதை பிரபஞ்சம் எப்பொழுதும் நமக்கு உணர்த்த தயாராக உள்ளது. உங்களை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொண்டால் மட்டுமே மற்றவர்களுக்கும் உங்களால் உதவ முடியும். உங்கள் குடும்பத்திற்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நீங்கள் தேவையானதை அதோடு சந்தோஷத்தையும் தர முடியும். உங்களால் உங்களை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியவில்லை என்றால் உங்கள் குடும்பத்திற்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் எந்த ஒரு சந்தோஷத்தையும் தர முடியாது. உங்களுக்குள் நிறைய காயங்கள் இருக்கலாம், நிறைய அவமானங்கள் சந்தித்து இருக்கலாம். அந்த அவமானத்தில் உங்கள் நெஞ்சில் ரணமாய் நிறைந்திருக்கக்கூடும். அதிலிருந்து மீண்டு வந்து நான் யார் என்று பார் என்று இந்த உலகத்திற்கு உரக்கச் சொல்ல வேண்டும். உங்களுக்குள் நான் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு வெறி இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கை நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ ஈர்ப்பு விதியும் அதிர்வுகளின் விதியும் முக்கியமாக நீங்கள் தெரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றினால் உங்களை போன்று வாழ்க்கையை மகிழ்ச்சியாக யாராலும் வாழ முடியாது. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கும் செல்வத்தை சேர்ப்பதற்கும் ஆசைகள் இருந்தால் மட்டும் போதாது. அதற்கான திட்டங்களை உருவாக்கி அதற்கு ஏற்றது போல் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இது மிகவும் முக்கியம். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முதலில் எதிர்மறை எண்ணங்களை ஒழிக்க வேண்டும். எதிர்மறை எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே தவறாக நடக்கிறது, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு தொடர்ச்சியாக புலம்பிக்கிட்டே இருப்பீங்க. இயல்பாக நடக்கும் விஷயங்கள் கூட தங்கள் பிரச்சனையுடன் தொடர்பு படுத்திக் கொள்வார்கள். இப்படிப்பட்ட மக்களால் என்றுமே நிம்மதியாக இருக்க முடியாது. என் வாழ்க்கையில் தொடர்ந்து பிரச்சனை வந்து கொண்டு இருக்கிறது என்று தேவையில்லாமல் கற்பனை செய்து கொள்வார்கள். உங்களுடைய எண்ணங்கள் தவறாக இருந்தால் செயல்களும் சம்பவங்களும் தவறாகவே நடக்கும். எதிர்மறையான சிந்தனை கொண்டிருந்தால், தவறாகவே யோசித்துக் கொண்டிருந்தால் உங்கள் வாழ்க்கையில் கெட்டதே நடக்கும். நம் முன்னோர்கள் நல்லதையே நினைத்தால் நல்லதே நடக்கும் என்று கூறியிருக்கிறார்கள். இதுவெல்லாம் பொய்யில்லை, 100% உண்மை. பெரும்பாலும் மக்கள் அடுத்தவன் எப்ப நாசமா போவான், அவன் மகிழ்ச்சியாகவே இருக்கிறானே, நம்ம இந்த வேலை செஞ்சா நமக்கு தோல்வி வந்துருமோ, என்னால முடியாது, இது நடக்கவே நடக்காது, இந்த மாதிரி 1000 எதிர்மறை எண்ணங்களை தினமும் மனதில் சுமந்து கொண்டு இருக்கிறோம். இதுவெல்லாம் எவ்வளவு மோசமான எண்ணங்கள் தெரியுமா? முதலில் எதிர்மறை எண்ணங்களை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். என்னால் இது முடியாது, எனக்கு இது கிடைக்காது போன்ற வார்த்தைகளை முற்றிலும் ஒதுக்க வேண்டும். எப்பொழுதும் நடக்கப் போவதை எண்ணி இன்றே கவலைப்படக்கூடாது. எது நடந்தாலும் நம்முடைய நன்மைக்கே என்று எண்ண வேண்டும். கடினமான நேரங்களில் கூட நமக்கு உதவி கிடைக்கும். அதனால் கவலைப்பட வேண்டியதில்லை என்பதை முழுமையாக நம்ப வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் பயப்படுவதால் பிரச்சனைகள் தீராது என்ற உண்மையை நீங்கள் உணர வேண்டும். எனவே எது நடந்தாலும் தைரியத்துடன் இருக்க வேண்டும். அடுத்தவர் பற்றி தவறாக பேசுவதை நிறுத்திவிடுங்கள். அனைத்தையும் பேசிவிட்டு நமக்கு எதற்கு அடுத்த விஷயம் என்று கூறுவது அனைத்தையும் விட மோசமானது.
ஒரு செயலை முடிவு செய்து நடக்கவில்லை என்றாலும் நன்மைக்கே என்று நேர்மறையாக கருத வேண்டும். யார் யார் எல்லாம் எதிர்மறையாக பேசுகிறார்களோ அவர்களை விட்டு விலகி இருக்க வேண்டும். வாழ்க்கையை குலைத்து உருப்படாமல் போக வழிவகை செய்ய நினைப்பவர்கள் இவர்கள். இவர்களை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். நீங்கள் தினமும் பயன்படுத்தும் வாட்ஸ்அப்பில் உங்களிடம் எதிர்மறை செய்திகளை கூறுகிறார்களா? மன அழுத்தம் ஏற்படும்படி நடந்து கொள்கிறார்களா? கொஞ்சம் கூட யோசிக்காமல் அந்த குழுவிலிருந்து வெளியேறிவிட வேண்டும். தனிநபர் என்றால் பிளாக் செய்து விடவும். மகிழ்ச்சியாக உற்சாகமாக நல்ல விஷயங்களை பேசுபவர்கள், நல்ல ஆலோசனைகளை கூறுபவர்கள் நண்பர்களாக்கி கொள்ள வேண்டும். நேர்மறை எண்ணங்கள். ஒரு இலக்கை அடைய நினைக்கின்றோம் என்று வைத்துக்கொள்வோம். என்னால் இந்த இலக்கை அடைய முடியும் என்ற நம்பிக்கையும் நேர்மறை எண்ணங்களும் நமக்குள் இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கையும் நேர்மறை எண்ணங்களும் நமக்கான உத்வேகத்தை ஏற்படுத்தும். நமக்கான அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை பயன்படுத்தி இலக்கை நோக்கி முதல் அடியை எடுத்து வைக்க வேண்டும். நம்மிடம் நேர்மறை சிந்தனையும் நம்பிக்கையும் இருந்தால் அடுத்தடுத்த படிகளை எடுத்து வைப்பது கடினமாக இருக்காது. நேர்மறை சிந்தனை இல்லாத ஒருவரால் முதல் அடியை எடுத்து வைப்பதற்கான உத்வேகமே இருக்காது. நமது எண்ணங்கள் தான் நமது இலக்கை நோக்கி பயணத்தில் பிரதிபலிக்கும். நமது எண்ணங்களும் நம்பிக்கையும் தான் நம் இலக்கை அடைய உதவி செய்யும். உதாரணத்திற்கு, உங்கள் வாழ்க்கையில் நான் மிகப்பெரிய பணக்காரன் ஆக வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். எந்த முயற்சியும் எந்த உழைப்பும் போடாமல் ஆழ்மனதில் மட்டும் நான் பணக்காரன் ஆக வேண்டும் என்று நினைத்தால் பணம் சம்பாதிப்பது சாத்தியமா என்று நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஆழமான எண்ணங்களை மட்டுமே உங்களுக்கு தேவையானதை அடைய முடியாது. நீங்கள் அடைய வேண்டிய இலக்குகள் மேல் ஆழமான நம்பிக்கை வைத்து அடைவதற்கான அடுத்த அடியை தைரியமாக எடுத்து வைக்க வேண்டும். அதனால் உங்களுடைய இலக்குகள் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். உறுதியோடும் தன்னம்பிக்கையும் கொண்டு பயணிக்கும் ஒருவருக்கு தன்னுடைய இலக்குகளை அடைவதற்கு முயற்சியையும் உழைப்பும் தொடர்ச்சியாக போடக்கூடிய ஒருவருக்கு வெற்றி என்பது கண்டிப்பாக கிடைக்கும். நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொள்ள நல்ல புத்தகங்களை படிக்க வேண்டும். நல்ல நண்பர்களோடும் தோழிகளோடும் பழகுதல் வேண்டும். நல்ல வீடியோக்களை பார்க்க வேண்டும். மனதுக்கு இனிமையான பாடல்களை கேட்க வேண்டும். நல்ல தூக்கம், அமைதியான தியானம், நல்ல உணவு பழக்க வழக்கங்கள், பெற்றோர், ஆசிரியர், பெரியோரின் நல்ல அறிவுரைகளை ஏற்றுக்கொள்ளுதல். இது போன்று உங்களை சுற்றி நேர்மறையான எண்ணங்களை உருவாக்கி கொள்ளுங்கள். நம் முன்னோர்கள் மனம் ஒரு குரங்கு என்று அனுபவித்து எழுதி வைத்தார்கள். அதை நாம் கட்டுப்படுத்த முடியாது. குரங்கு சில சமயங்களில் மரத்தில் தாவும், உடனே இன்னொரு குரங்கிடம் போய் மிகவும் சாதுவாக பேன் பார்க்கும். சில சமயம் அமைதியாக பழம் சாப்பிடும். இது போன்றுதான் நம் மனம். யாரால் மனதை கட்டுப்படுத்த முடிகிறதோ அவர்களால் தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். எண்ணம் போல் வாழ்க்கை. உங்கள் எண்ணம் போல்தான் உங்கள் வாழ்க்கை அமையும். வாழ்க்கையில் எதிர்மறை எண்ணங்கள் வருவது இயல்பு. எதிர்மறை எண்ணங்கள் செயலாக மாறிவிட நீங்கள் தான் முயற்சி செய்யக்கூடாது அல்லது அனுமதிக்கக்கூடாது. நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ள உங்களுக்கு ஒரு 10 விஷயங்கள் நான் சொல்றேன், கேளுங்க. நம்பர் 1, உங்களுக்குள் நகைச்சுவை உணர்வை கொண்டு வாருங்கள். வாழ்க்கையில் சிரிக்க முடிந்த அளவில் சிரித்தால் குறைந்த மன அழுத்தம் உருவாகும். நல்ல ஜோக்கை கேளுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஜோக் சொன்னால் சிரிங்க. உடனே நீங்களும் ஒரு ஜோக் சொல்லி பழகுங்க. இது உங்க மன அழுத்தத்தை குறைக்கும் நல்ல மருந்து. நம்பர் 2, நேர்மறையான எண்ணங்கள் கொண்ட மனிதர்களை நமக்கென்று அமைத்து கொள்ள வேண்டும். ஒரு நண்பனாக இருந்தாலும் சரி, 10 நண்பனாக இருந்தாலும் சரி, நேர்மறை எண்ணங்களை கொண்டவர்களாக என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஆதரவாகவும் நல்ல அறிவுரைகளை தந்து உங்களது கருத்துக்களை காது கொடுத்து பொறுமையுடன் கேட்பவராக இருப்பவர்களோடு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நம்பர் 3, உங்களுடைய சுய சிந்தனை மூலம் நேர்மறை எண்ணங்களை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். உதாரணமாக, இதற்கு முன் நான் இந்த செயலை செய்ததே இல்லை என்று யோசிப்பதை விட புதிதாக ஒரு விஷயத்தை பற்றி தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது என்று நேர்மறையாக சிந்திக்க வேண்டும். கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்ற உறுதியோடு முயற்சி செய்யுங்கள். எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் ஓடி போய்விடும். நம்பர் 4, மற்றவர்களுக்கு உதவலாம். மனதில் உள்ள எதிர்மறை எண்ணங்களை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்காமல் அதிலிருந்து விடுபட மற்றொரு நபருக்கு ஏதாவது நன்மை செய்ய முயற்சி செய்யலாம். இவ்வாறு செய்யும்போது உங்களது தவறான எண்ணங்களிலிருந்து கவனத்தை வேறு நல்ல விஷயத்தில் திசை திருப்ப முடியும். மற்றவர்களுக்கு செய்யும் நன்மைகளால் மன திருப்தியும் ஏற்படும். இதனால் நல்ல எண்ணங்கள் மனதில் உருவாக ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நம்பர் 5, நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொள்ள புத்தகங்களை படிக்கலாம். புத்தகம் படித்து நல்ல எண்ணங்களை மனதில் விதைக்கலாம். நம்பர் 6, மனதை அமைதிப்படுத்தி நல்ல எண்ணங்களை உருவாக்குவதில் தியான முறையை பின்பற்றலாம். அமைதியாக கண்களை மூடிக்கொண்டு 10 நிமிடம் எந்த கவலை தரும் விஷயங்களை பற்றி சிந்திக்காமல் ஒரே விஷயத்தை நேர்மையாக சிந்திக்க வேண்டும். ஆரம்பத்தில் இது கடினமாக இருக்கும். ஆனால் தொடர்ந்து செய்து வர நேர்மையான எண்ணங்களால் மனம் சூழப்பட்டு எப்பொழுதும் மகிழ்ச்சியான மனநிலையில் வாழலாம். நம்பர் 7, வேலை செய்யும் இடத்திலோ வீட்டிலோ அது சரியில்லை இது சரியில்லை என்று சொல்லுவதை கொஞ்சம் கொஞ்சமாக தவிர்க்க வேண்டும். தவறுகள் நடக்கத்தான் செய்யும். நேர்மறை எண்ணங்களின் மூலம் அந்த தவறை திருத்த வழிவகுக்குங்கள். மற்றவர்களுக்கு உத்வேகமும் ஊக்கமும் கொடுக்கிறவராக நடந்து கொள்ளுங்கள். நல்ல ஆலோசனைகளை மட்டுமே உங்களால் அவர்களுக்கு கொடுக்க முடியும். எதிர்மறை சிந்தனைகள் உங்க கிட்ட வரதுக்கு யோசிக்கும். நம்பர் 9, உங்களுடன் இருக்கிற நண்பர்கள், குடும்பத்தினர், உறவினர்களுடைய எதிர்மறை எண்ணங்களை நேர்மறையாக மாற்ற நீங்கள் முயற்சிக்கும் போது உங்களிடத்தில் எதிர்மறை எண்ணங்கள் வர வாய்ப்புகள் இல்லை. 10, குழுவாக செயல்பட்டு ஒரு காரியத்தை வெற்றிகரமாக முடித்து பழகுங்கள். எதிர்மறை எண்ணங்கள் ஓடிவிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பா.